Welcome to Rathna Thoughts. சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசம் கிடைக்கிறது என்றால் பெற்றுக்கொள்ளுங்கள், பாடம் கிடைக்கிறது என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நம்பிக்கை குறையும் போதெல்லாம் உங்கள் எதிரிகளையும் துரோகிகளையும் நினைத்து கொள்ளுங்கள். தானாகவே நம்பிக்கை பிறக்கும். சிலரிடம் கொண்ட நம்பிக்கை தோற்று போகும்போதுதான் அவர்கள் மீதான அன்பும் குறைய ஆரம்பிக்கிறது. தேவைகள் இருக்கும் வரைதான் நீ தேடப்படுவாய். அவர்களின் தேவைகள் உன்னிடம் நடக்காது என்றால் நீ எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் நீ பாரபட்சம் இல்லாமல் தூக்கி எறியப்படுவாய். மனதில் இருப்பதை எல்லாம் வெளிப்படையாக சொல்லும் போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகிறது, சில இடங்களில் பிரச்சனை அங்குதான் ஆரம்பிக்கிறது. ஒருவரின் மனம் தூய்மையாக இல்லாவிட்டால் அவரிடம் பணம் இருந்தாலும் சரி, பலம் இருந்தாலும் சரி, அது அவருக்கு ஒரு பயனும் தராது. பிறரை கெடுக்க வேண்டும், பிறரை தாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் வாழ்வில் ஒருபோதும் வெற்றி பெறவே முடியாது. வாழ்க்கையில் ஒருவரால் நீ அடைந்த துன்பங்கள் வெகு விரைவிலேயே யாரோ ஒருவரால் அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். அழுத்தமான வார்த்தைகளை கூட மென்மையான காகிதங்கள் தாங்கிக் கொள்கிறது. ஆனால் அதை வாசிக்கும் போது நம் இதயம் மட்டும் கனத்து விடுகிறது. சூழ்நிலை மாறும் போதெல்லாம் மாறக்கூடியவர்கள் மீது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சூழ்நிலை என்பது நொடிக்கு நொடி மாறிக்கொண்டேதான் இருக்கும். மரியாதை கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. எதையும் ஒருவர் கேட்டால் மட்டும் கொடுங்கள். பணமோ அல்லது பாசமோ கேட்காமல் வலிய போய் கொடுக்கப்படும் போது நிச்சயம் ஒரு நாள் அது உதாசீனம் செய்யப்படும். கஷ்டங்களும் கவலைகளும் உலகிலேயே உனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று புலம்பாதே. மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிப்பவர்கள் இந்த உலகில் எவரும் இல்லை என்பதை புரிந்து கொள். கிடைக்காததை துரத்தி கொண்டு ஓடுவதும் கிடைத்ததை மதிக்காமல் உதாசீனம் செய்வதும் தான் இங்கே சிலரின் வாழ்க்கையாக இருக்கிறது. ஒருவருக்கு நீங்கள் எதையாவது கொடுத்து நல்ல பெயர் வாங்க நினைத்தால் நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்கும் வரைதான் அது நிலைக்கும். நீங்கள் கொடுப்பதை நிறுத்திவிட்டால் எல்லாம் ஒரு நொடியில் தலைகீழாக மாறிவிடும்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.